அதில் செவ்வையிற்றுனது திருப்பதம் பாடி சிவ சிவ என்று கூத்தாடி, இறையினுடைய ஆனந்தம் நமக்கு இறங்க உணர்ந்து போனாக்கா நமக்கு நம்முடைய தேகமே ஆனந்த நடனமிடும். அதனை சொல் சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் சந்தோஷத்தினால் அது வரும். ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் கண்டேன் சிவன் பெரும் தன்மையை அப்படின்னுவார் திருமந்திரத்தில். ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் கண்டேன் சிவன் பெரும் தன்மையை, கூடியவாறே குறியாய் குறித்தறிந்து என் ஊடு நின்றான் அவன் தன்னருள் உற்றே என்று சொல்லுவார் திருமந்திரத்தில். அதற்கேற்ப இந்த பாடல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் வள்ளலாருடைய அந்த வள்ளலார் இறைவன் இங்கே அனுப்பி வச்சதுக்கே காரணம் என்னன்னு கேட்டாக்கா ஜீவ காருண்யம். அந்த ஜீவகாருண்யத்தினால ஜீவதயவால பெரிய தயவாக விளங்கக்கூடியது அருள். அந்த அருளை பெறுவதற்கு இது முதலாக இருப்பதனால இதை முதல்ல குழந்தைக்கு பால் கொடுத்து தான் முதல்ல சாப்பாட்டை துவங்குவோம். அது போல் அப்புறம்தான் சாலிடு ஃபுட்ஸுக்கு போவோம். திட உணவுகளுக்கு தான் ஒரு வருஷத்துக்குள்ள படிப்படியாக கொடுப்போம். அதுபோல் அரிய கருத்துக்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜீவகாருண்யமே அவசியம் அப்படின்றதுனால இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை அந்த உயிரிறக்கம்ன்ற ஒரு தலைப்பில் வள்ளலார் மூலம் இந்த உலகத்துக்கு இறைவன் கொடுத்தார். அதனால் ஞானிகள்லாம் இந்த உலகத்துக்கு வர்றதுன்னாக்கா அந்தந்த பகுதிகளிலையும் அவரவர்கள் அந்தந்த பகுதி மக்கள் இன்பமடைவதற்கு வழியாக துணையாக இருந்தார்கள். இது கருணை பெருந்தொழிலில் வரும். தன்னை உணரச் செய்தல், ஒவ்வொருத்தரையும் தன்னை உணரச் செய்தல். மனிதன் யார்? மனிதன் மனிதன் என்ற வார்த்தைக்கே பொருள் உண்டு. மண் பிளஸ் இதன். மண் என்றால் நிலை பெற்ற, இதன் என்றால் பக்குவி. நிலையான நிலை பெறச் செய்ய தகுதியுடையவன் தான் மனிதன்.